சிவசிவ திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும் மதுரம் பொழில் சூழ் மறைக்காட்டு உரை மைந்தா இதோ நன்கு இறை வைத்து அருள் செய்க எனக்கு உன் கதவம் திருக்காப்பு கொள்ளும் கருத்தாலே. திருவாசகம். உகந்தானே அன்பு உடையடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்வு இலியேன் சகம்தான் அறிய முறையிட்டால் தக்க ஆறு அன்று என்னாரோ மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன் முகம்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம்பலத்து எம் முழு முதலே. திருவிசைப்பா. ஒருங்கிரு கண்ணின் எண்ணில் புன்மாக்கள் உறங்கிருள் நடு நல்யாமத்து ஓர் கருங்கண் நின்று இமைக்கும் செல்லுஞ்சுடர் விளக்கம் கலந்தன கலந்துணர் கருவூர் தருங்கரும்பு அணைய நீந்தமிழ் மாலை தடம்பொழில் மருத யாழ் உதிப்ப வருங்கருங்கண்டத்து அண்டவானவர் கோன் மறுவிடம் மறுவிடை மருதே. திருப்பல்லாண்டு. குழல் ஒளி ஆள் ஒளி கூத்தொளி எத்தொளி எங்கும் குழாம் பெருகி வில ஒளி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மலவிடையார்க்கு வழிவழியாளாய் மணஞ்செய் குடிப்பிறந்த பல அடியாரோடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். சென்றே உள் புகுந்து திருவீழி மிழலை அமர்ந்த செங்கனகக் குன்ற வில்லியார் மகிழ்ந்த கோவில் வலமா வந்து திருமூன்றில் வணங்கி முன் எய்தி முக்கண் செக்கர் சடை மவுளி வென்றி விடையார் சேவடிக்கில் விழுந்தார் எழுந்தார் விம்மினார்.
பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகள் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக.